இரண்டாவது திருமணத்துக்கு பிறகு செம பாலிஷாக மாறிய சமந்தா, அடட இதுக்கு சீக்ரெட் இதுதானா? நடிகை சமந்தா இந்திய சினிமாவில் மிக முக்கியமான நடிகை. தென்னிந்திய சினிமாவில் தனது திரை வாழ்க்கையை தொடங்கிய அவர் இன்றைக்கு இந்திய சினிமாவில் பிரபலமாக மாறி நிற்கிறார். சமந்தா என்றால் பெரும்பான்மையான ரசிகர்களுக்கு தெரிகிறது. அப்படி இருக்கும்போது சமந்தா தனது திரை வாழ்க்கையில் பல ஏற்ற இறக்கங்களை சந்தித்துள்ளார். அவர் தனது முகத்தின் பொலிவு, குறிப்பாக தோலின் பொலிவு மீது எப்போதும் தனி கவனம் செலுத்தி வருகிறார். அந்த ரகசியத்தை தற்போது அவர் வெளிப்படுத்தியுள்ளார். என்னதான் பல விளம்பரங்களில் நடித்தாலும் நடிகைகள் பொதுவாக அவர்களின் அழகை பராமரிக்க தீவிரமான கவனம் செலுத்துவார்கள். அப்படித்தான் சமந்தாவும் தனது தோலின் பொலிவுக்காக அவ்வாறு எல்லா கவனமும் செலுத்துகிறார். இந்த நிலையை சமந்தா வெளியிட்ட வீடியோவில் சமந்தா தனது முகம் தொடங்கி தனது உடல் முழுவதும் தோல் பொலிவாகவும் பிரகாசமாகவும் இருக்க என்னவெல்லாம் செய்கிறார் என்பதையும் அதை ஒரு சிகிச்சை போல கவனமாக செய்து வருகிறார் என்பதையும் காண்பித்துள்ளார். அந்த வீடியோவுக்கு அவர் அளித்துள்ள கேப்ஷன் பலரது கவனத்தை ஈர்த்துள்ளது. அதாவது இந்த வருஷத்திலே மிகவும் பிடித்த விஷயங்களில் இதுவும் ஒன்று. நான் எனது சருமத்தை மிகவும் பிரகாசமாக வைக்க எடுத்த முயற்சிகள் தான் இவை. ஆனால் காலப்போக்கில் அவை ஒரு சிகிச்சை போல மாறிவிட்டது. எனக்கு மிகவும் பிடித்து விட்டது என கேப்ஷனில் பதிவிட்டுள்ளார்.